புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது நல்ல மழை பெஞ்சிருக்கு இனிமேல் தொடர்ந்து மழை பெய்தால்தான் பாதிப்பு ஏற்படும் இருக்கக்கூடிய மழை அளவில் ஒன்றும் கிடையாது எனவே இன்றைக்கு மாலைக்குள்ளேயே இந்த எல்லா பகுதிகளையும் நாங்கள் சீர் செய்து விட்டால் நாளை நாளை மருதம் அல்லது இன்று இரவு பெய்கிற மழையை தாங்கக்கூடிய சக்தியை உருவாக்கி தர முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது வழக்கம் போல எடப்பாடி பழனிசாமிக்கு குற்றம் சாட்டுவது பழக்கம் அதுபடிதான் குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டிருக்கின்றார் அன்றைக்கு வந்திருக்கின்ற நெல்மணிகள் பாதுகாப்பாகத்தான் தார்பாய் போட்டு மூடப்பட்டு வைத்திருக்கிறது எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்கு அரசு பொறுப்பேற்றுக் கொள்ளும் என்று எங்களுடைய உணவுத்துறை அமைச்சர் சொல்லி இருக்கிறார் எனவே விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது எடப்பாடி எதை அரசியலாக்கினாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது அவரை மக்கள் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க அவர் வந்து எல்லாமே அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காருங்கிறது நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்றாக தெரியும் தேர்தலுக்கு வருகின்றவர்களை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவதில்லை எப்பொழுதுமே மக்கள் பணியிலே பெருமழை பெய்கின்ற பொழுது களத்தில் முதலில் நிற்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அதை கடந்த நான்கு ஆண்டுகளாக நீங்கள் பார்த்து வருகிறீர்கள் இரவு பகல் பாராமல் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய மாண்பு தமிழ்நாடு அவர்களும் எங்களுடைய துணை முதலமைச்சர் அவர்களும் உத்தரவிட்டிருக்கிறார்கள் சார் அதாவது வட வடகிழக்கு பருவமழை எதிர்போக்கித்தான் நாம் காத்திருக்கிறோம் நல்ல முறையிலே பெய்ய வேண்டும் நல்ல அளவு பெய்ய வேண்டும் விட்டு விட்டு பெய்ய வேண்டும் அப்படி அந்த தண்ணீர் தேங்கி நமக்கு போதுமான அளவு இருக்கும் இல்லை என்று சொன்னால் அது பூரா கடலுக்கு போயிடும் எனவே கடலுக்கு போகாமல் மக்கள் பாதிக்கப்படாமல் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு நல்ல முறையிலே பெய்யும் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் தூர்வாரும் முறையை ஒழுங்காக மேற்கொண்டிருக்கின்றோம் இந்த அடப்ப பார்க்குறீங்க அஞ்சு கோடி ரூபாயில் அதிமுக ஆட்சியில் தூர்வாரி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க ஒரு எது ஏதாச்சும் எவிடன்ஸ் இருக்கான்னு பாருங்க தூர்வாரர்களுக்கு அடையாளமே கிடையாது அப்படி அடையாளமே இல்லாமல் தூர்வாருகின்றவர்கள் நாங்கள் அல்ல உண்மையாக தூறுவாரியு இருந்தவர்கள் நாங்கள். அதை குறித்து பரிசீலித்து என்ன முடிவு வேண்டுமோ அதை நாங்கள் நீர்வளத்துறையோடு ஆலோசித்து முடிவெடுப்போம். அதுதாங்க நகரல இருந்து நான் சொல்றேன் இன்னும் மழை வேண்டும் என்று நானும் சொல்லிறேன். 10 தூறுவாராதனால தான் வந்து இல்ல வருதுவாரிகள் அங்க அந்த குறத்துக்கு சரியாயிருக்கு. ஒரு மழை தான் பெஞ்சிருப்பு இன்னும் ரெண்டு மலை பெஞ்சா எல்லா குளமுமே நிரம்பி விட கூட்டம் போட்டுருக்காங்க தலைமையில வந்து பருவமைய எதிர்கொள்ள போட்டிருக்கீங்க இல்ல கட்சி சார்பில் அங்க என்னென்ன நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய துணை முதலமைச்சர் தலைமையிலே கூட்டம் கூடப்பட்டிருக்கிறது நேற்று முன்பு முதலமைச்சர் அரசு அதிகாரிகளோடு இது குறித்து ஆலோசித்து வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கும் அதிகாரிகளை ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமித்திருக்கின்றார் கண்காணிப்பு அதிகாரிகளாக எனவே எல்லா வகையிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை இந்த அரசு எடுத்திருக்கிறது எப்பொழுதுமே அவங்க வழங்கிறது வழக்கம் கிடையாது எங்களால் இரண்டளவு நிச்சயமாக அப்பொழுது அப்பொழுது எந்த வகையிலே சமாளிக்க முடியுமோ சமாளிப்போம்